சிலிண்டர் வாங்கின உடனே இந்த தக்காளியை மட்டும் சிலிண்டரில் வச்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இனி நீங்கள் மாதம் மாதம் சிலிண்டர் வாங்கணுன்ற அவசியமே இருக்காதுங்க. இது கூடவே நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, இப்போ தக்காளி சீசன்றனால நமக்கு நாட்டு தக்காளி ரொம்ப கிடைக்குங்க. ஆனால் நாட்டு தக்காளியை ரொம்ப நாள் வச்சு பயன்படுத்த முடியாது, அது சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். அந்த மாதிரி கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி பயன்படுத்தலான்றதாங்க இந்த டிப்ஸு. ஃபஸ்ட்டு நீங்கள் தக்காளி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டன் துணி வச்சு நல்லா அந்த ஈரம் இல்லாதபடிக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் துடைக்கும் போதே அதில் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து விரிசல் விட்டுருக்கும், சிலது வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி இருக்கும், சிலது ஓட்டைகள் இருக்கும். அந்த மாதிரி தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுருங்க. அப்போ அழுகுன மாதிரி இருக்கிறது, வெடித்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு பயன்படுத்திடலாம். நல்லா இருக்கக்கூடிய தக்காளியை இன்னும் கூடுதலான நாட்கள் வச்சு நம்ம பயன்படுத்தலாங்க. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூங்க, நம்ம இந்த மாதிரி தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி பிரித்து வச்சதுக்கப்புறமா இது எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நான் இன்றைக்கி ரெண்டு விதமாக நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டியிருக்கிறேங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துருக்குறேங்க. எண்ணெய் எடுத்துகிட்டு தக்காளியில் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணியும் நான் வந்து வச்சுக்கிறேன். இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட தக்காளியில் அந்த மேலே காம்பு பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல மட்டும் ஒரு ட்ராப் மட்டும் நீங்கள் ஆயில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடாது, ஏதாவது ஒரு பேஸ்கெட்டில் வச்சு தாங்க ஸ்டோர் பண்ணணும். டிப்ஸ் நம்பர் த்ரீங்க, உங்கள் வீட்டில் தக்காளி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் வந்த அடுத்த செகண்டே நீங்கள் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ உங்களோட சிலிண்டரில் இந்த தக்காளியை பயன்படுத்தி தாங்க நம்ம இன்றைக்கி வந்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டுக்கு சிலிண்டர் வந்த உடனே பார்த்திங்கனாக்கா அதில் அடியில் பார்த்தோன்னாக்கா பயங்கரமாக துரு பிடிச்சிருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டைல்ஸு மார்பிள்ஸ்லாம் ஒட்டி பயங்கர கரையாகவே வந்து மாறிடும். என்ன தான் க்ளீன் பண்ணாலும் போகவே போகாது. அப்படி கரை படியாமல் இருக்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி தாங்க எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன் மீடியம் சைஸில். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சிலிண்டரோட அடிப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நம்ம இதை வந்து அப்ளை பண்ண போகிறோங்க. ஸோ இந்த சிலிண்டர் வந்து அவங்க எடுத்துகிட்டு வரும்போதோ இல்லைனாக்கா அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க இடத்துல வந்து ரொம்ப வந்து டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த டஸ்ட்டில் இருக்கிறதுனால அடியில் பயங்கர அழுக்குகள் கரைகள் எல்லாமே இருக்கும். இது அப்படியே வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது நம்மளோட டைல்ஸ் மார்பிள்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த துருக்கரை வந்து படிஞ்சிரும். அப்படியே வந்து நமக்கு என்ன அந்த இடமே கரையாக மாறிடுங்க. இந்த மாதிரி சிலிண்டர் நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே இந்த தக்காளியை அடியில் வச்சு நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சி பாருங்கள். அதில் கொஞ்சம் கூட அந்த இரும்பு துருக்கரைகள் வந்து இல்லவே இருக்காது.
சூப்பராக வந்து அந்த கறைகள் ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து கறைகள் உங்களோட டைல்ஸ் மார்பிள்ஸ்லேருந்து படியவே படியாதுங்க. நான் இப்போ தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், அந்த துணியில் எவ்வளோ வந்து அழுக்கு கறைகள் வந்து இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதோடய நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான கறைகள் இன்னுமே ஜாஸ்தியாக தான் ஆகுமே தவிர குறையவே குறையாதுங்க. ஸோ கண்டிப்பாக இனி ரொம்ப கறைகள் படியாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோருங்க. நம்ம வீட்டில் சிலிண்டர் வச்சுருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப கறைகள் படிஞ்சிருக்குதும். இப்போ என்னோடதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா கறைகள் வந்து படிஞ்சிருக்குதுங்க. ஆனால் நாங்கள் அந்த கறை படியும் போதே இப்போ பார்த்திங்கன்னா சிலிண்டருக்குன்னு ஸ்டாண்ட் இருக்குது, நாங்கள் அதை வாங்கி பயன்படுத்துகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி படிஞ்ச கறை வந்து அப்படியே தாங்க இருந்தது. அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாதி தக்காளி இருக்கு இல்லையா, அதை தான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணதுக்கப்புறமா டூத் ப்ரஷ் வச்சு நல்லா அதை வந்து ஸ்க்ரப் பண்ணி கொடுக்குறேங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் கறைகள் இருக்குது அப்படின்னாக்கா நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப கறை படிஞ்சு போய் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெகுலராக அதை யூஸ் பண்ண பண்ண தாங்க அதில் இருக்க கறைகள் வந்து ரிமூவ் ஆகுங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிட்டேன். இப்போ அந்த டூத் ப்ரஷ்ஷை பாருங்கள், எவ்வளோ வந்து அந்த துருக்கரைகள் வந்து படிஞ்சிருக்குதுன்னு பாருங்கள். நமக்கு பார்க்கும்போது தெரியல, ஆனால் க்ளீன் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ கறைகள் வருதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு துணி வச்சு நான் துடைக்கிறேங்க. இந்த துணிலையுமே பாருங்கள் எவ்வளோ அழுக்குகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட துருக்கரைகள் எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவுங்க. சிலிண்டர் காலியாகி அடுத்த சிலிண்டரை நீங்கள் மாட்டின உடனே அடுத்த செகண்டே இந்த டிப்ஸை நீங்கள் வந்து செய்யுங்க. அதாவது ஒரு சாக் பீஸ் வச்சு இந்த மாதிரி டேட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டேட்டை வச்சு நம்மளோட சிலிண்டர் காலியாச்சு அப்படின்னாக்கா எவ்வளோ நாளையில் அது காலியாகிருக்குது, எவ்வளோ நாள் வந்திருக்கு அப்படின்றத வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் நம்ம அந்த டேட்டை பார்க்கும்போது ஓகே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு, நமக்கு இன்னும் சிலிண்டர் வரும், இல்லை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சிலிண்டருக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஓகே இனிமேல் அது வந்து காலி ஆகிடும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். இது மூலமாக நம்ம வந்து சிலிண்டருமே நம்ம புக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸுங்க. மாதம் மாதம் சிலிண்டர் வந்து வாங்குறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மொச்சக்கொட்டையும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் உங்களுக்கு வந்து வேக வச்சு காட்டியிருக்கிறேன். இதையே நீங்கள் வந்து பருப்பு பொட்டேட்டோ அந்த மாதிரி கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஸோ நான் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஸ்வீட் பொட்டேட்டோவை கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஆனால் நான் தண்ணி ஊற்றாம தாங்க வச்சேன். ஆனால் நான் கீழே மட்டும்தான் ஊற்றிருந்தேன். அந்த தண்ணியே மேலே வந்து நல்லாவே ஸ்டோர் ஆகிருக்கு அந்த ஆவியில். நெக்ஸ்ட்டு அடியில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கிண்ணி வச்சுருக்கிறேங்க. அதில் கொஞ்சமாக நான் வந்து வெயிட்டுக்காக தண்ணி வந்து ஊற்றி வச்சுருந்தேன். அதுக்கு கீழே பார்த்திங்கனாக்கா அந்த மொச்சக்கொட்டையை நான் வேக வச்சுருக்கிறேங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு டைம் நம்ம வேக வைக்கிறத ஒரே நேரத்தில் நம்ம வந்து வேக வச்சுட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட சிலிண்டரை வந்து பாதிக்கு பாதியாக நம்ம வந்து மிச்சம் பண்ணியிருக்கிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பருப்பு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் வேக வைக்கும் பொழுது உங்களோட சிலிண்டரையும் நீங்கள் வந்து மிச்சம் பண்ணலாங்க. ஸோ இது மூலமாக நம்ம வந்து மாதம் மாதம் சிலிண்டர் வாங்காமல் பல மாதத்துக்கு நம்மளோட சிலிண்டரை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க.
ஸோ நான் இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆறு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள்.